Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். சினிமாவும் அரசியலும் முன்னுக்கொண்டு தொடர்புடையதுதான். இன்னும் சொல்ல போனா சினிமா வேறு அரசியல் வேறு கிடையாது, எல்லாமே அரசியல் இருக்கு. அது குடும்ப பிரச்சனையில் இருந்து தெரு பிரச்சனை, நாட்டில் நடக்கின்ற எல்லா விஷயமுமே அரசியலோடு தொடர்புடையதுதான். எனக்கு அரசியல் வராது, எனக்கு அரசியல் தெரியாது, நான் ஒன்லி cinema, நான் ஒன்லி டிசைனிங், இந்த மாதிரி மட்டும் உலகத்துல இருக்க முடியாது. அந்த விதத்துல நடிகை oviya அவர்கள் பல்வேறு கருத்துக்களை துணிச்சலா பேசிட்டு வர்றாங்க. அது ஆண் பெண் உறவை குறித்தா இருக்கட்டும், இந்த பெண்களுடைய திருமண உறவு, இந்த மாதிரி பல்வேறு செய்திகளை இந்த பொது புத்தி தன்னை சாடும் விமர்சிக்குங்கிற எந்த கவலையும் இல்லாம, டே போங்கடா நான் இப்படி தான்டா இருப்பேன், ஒரு பொம்பளைனா நீங்க நினைக்கிற மாதிரி இருக்கணுமா அப்படிங்கிற எந்த விஷயம் இல்லாம அடிச்சு தூள் கிளப்புறாங்க. இன்னும் சொல்லப்போனா தன்னுடைய துறை சார்ந்து இருக்கக்கூடிய ஆணாதிக்கத்தையும் எதிர்க்கிறாங்க. தன்னுடைய துறையிலேயே ஒரு மிகப்பெரிய நடிகர் vijay, அவரை விமர்சிக்க துளியும் பயப்பில்லை. பொதுவா சினிஃபீல்டில் இருக்கிறவங்க அப்படியே ஒரு தாஜா பண்ணிக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு பிடிக்குதோ பிடிக்கிறோ பெரிய நடிகர்ப்பா ஏதாவது சான்ஸ் கிடைக்காம போயிடும், அவங்ககிட்ட தான் பணம் இருக்கு, தயாரிப்பாளர்லாம் அவங்க கையில தான் இருக்காங்க, எதுக்கு வம்பு அப்படின்னு அந்த நடிகர்களை தாஜா பண்ணிட்டு போவாங்க. தப்புன்னு தெரிஞ்சாலும் கமெண்ட் பண்ணாம தப்பிச்சு ஓடிடுவாங்க. ஆனா படத்துல பாத்தீங்கன்னா இந்த ஹீரோக்களும் ஹீரோயின்களும் மக்களுக்காக குரல் கொடுக்கறதும் மக்களுக்காக நிக்கிறதும் எதையும் எடுத்து கேட்பேன் டயலாக் பேசுறதும் அவங்களுக்காண்டி நீ தாண்டா தலைவன் பாட்டு பாடுறது மாதிரி காமெடியா இருக்கும். நிஜத்துல ஒன்னா நம்பர் காமெடியன் பஃபுன்னு பணத்தை காப்பாத்துறதுக்கும் கோடிகளை காப்பாத்துறதுக்கும் என்ன வேணாலும் விழுவாங்க, யார் காலில் வேணாலும் விழுவாங்க. அப்படிப்பட்ட உண்மையை ஓவியாவே வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. ரொம்ப ஓப்பனாவே தன்னுடைய எக்ஸ் தளத்துல தொடர்ச்சியா விஜயினுடைய இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு நீ எல்லாம் ஒரு தலைவனா, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, நாற்பத்தி ஒரு பேர் உன் கூட்டத்துல வந்து செத்து போயிருக்கான், அந்த இடத்துல நிக்காம உடனடியா ஓடி போயிருக்க, கேட்டா என்னென்னமோ உளறியே அப்படின்னு, நீ எப்படி ஹீரோவாவ, நீ எப்படி ஜனநாயகனாவ, நீ எப்படி தலைவனாவ, உன்னைய ஹீரோவா வச்சு படத்தை நடிச்சு இவ்வளவு ரசிகர்கள் முட்டாள்தனமா இருக்காங்களேன்னு எக்ஸ் தளத்தில் இந்த சம்பவம் நடந்ததிலிருந்து தொடர்ச்சியாக தனது வன்மையான கண்டனத்தை துணிச்சலாக செய்கின்ற ஓவியாவுக்கு ஒரு மிக சல்யூட். அது விஜயோ இல்லை வேற எந்த நடிகரோ, இந்த நடிகர்களை பார்த்து பம்முறது, அதுவும் நடிகைகள்னா நடிகர்களுக்கு அடிமையாக தான் இருக்கணும், பம்மிக்கிட்டு இருக்கணும், ஏன்னா அடுத்த வாய்ப்பு கிடைக்கணுங்கிற கேவலமான விஷயம் இல்லாம, ஏ நீ என்ன நீ என்ன பெரிய ஒரு ஆளா, சமுதாயத்துல இவ்வளவு பெரிய சீர்கேடு நடக்குது, அது காரணமா நீ இருந்திருக்க, ஓ மீட்டிங்கு ஓ பேரை சொல்லி கூடியிருக்காங்க, ஓ மூஞ்சியை பாக்குறதுக்காக கூடியிருக்கான், அவன் நாற்பத்தோரு பேர் செத்து போயிருக்கிறான், வெக்கங்கட்டு இப்படி இருக்கியேன்னு முதன் முதல்ல கேட்டது oviya தான். விஜயை கைது செய்யுங்க சார், ஏன் சார் விஜய்க்கு மட்டும் தனி சட்டம் இருக்கா, இதே ஐபிசி தானே, இதே சிஆர்பிசி தானே, விஜயை கைது செய்து உள்ளே போடுங்கள் அப்படிங்கிறது முதற்கொண்டு துணிச்சலாக ஒரு நடிகை பேசி வருகிறார். சக நடிகர்கள் கூட பேச ஒரு மாதிரி தயங்குகிற இல்லை தப்பிச்சு ஓடுகின்ற நிலையில் பார்த்திபன் இடையில ஏதோ ட்வீட் போட்டிருந்தார், அஜித்தை பாராட்டினார். அஜித்தை பாராட்டுற விதமா vijay ஒரு கலாய் கலாய்ச்சிருந்தார். என்ன சொன்னார்னா, தான் ரசிகர்களை கட்டுப்படுத்துகிற திறமை அவருக்கு இருக்கு, ajith சொன்னா அவன் ஒழுங்கா இருக்கிறான், அப்படின்ட்டு அவர் ஃபாரின்ல ajith போறாரு, ஒருத்தன் மிஸ்ட் அடிக்கிறான், அவர் அங்கிருந்து சைகை காமிக்கிறார், இந்த மாதிரிலாம் அநாகரிகமா நடந்துக்க கூடாது, பொது இடத்துல மரியாதையா நடக்கணும்னு ஒரே ஒரு சைகை தான், அடுத்து விசில் சத்தமே வரல. அதான் தலை, அதுதான் ajith அப்படின்னு பார்த்திபன் பாராட்டியிருக்காரு. இது உண்மையில பாராட்டப்பட வேண்டிய விஷயம் தான். தனக்கு சேருகிற கூட்டத்தை அப்படி ரசிச்சு அவன் கத்துறதையும் அந்த கூட்டத்துல அவன் சாகுறதையும் தனக்காக இத்தனை பேர் நிக்கிறானேன்னு அப்படியே ஒரு சுய இன்பம் மாதிரி அதை அனுபவிச்சு அனுபவிச்சு அப்படியே சுய மோகத்திலேயே திளைக்கிற vijay மாதிரி நடிகர்கள் மத்தியில் தனக்கு கூட்ட சேர்றதை பார்த்து தம்பி நீ படி, நீ உருப்படு, உன் குடும்பத்தை பாடு, உன் அக்கா தங்கச்சியை பாரு அப்படின்னு சொல்கின்ற ajith எவ்வளவோ தேவலாம். அஜித்தோட படங்களை பத்தி நான் பேசல, இது ஒரு நல்ல விஷயம் தானே. விஜயை விட அதிகமான ரசிகர்கள் அஜித்துக்கு இருக்காங்க. ஆனா அந்த ajith தன்னுடைய ரசிகர்களை பார்த்து எனக்காக ரசிகர் மன்றம் வை, கட்டு, நான் அரசியலுக்கு வரப்போறேன், நான் அங்க உன்னை பார்க்க வருவேன், என்னை கூடு அப்படி சொல்லலையே. போய் படிடா, உன் பொண்டாட்டி பிள்ளைய பாடுறா, உன் அக்கா தங்கச்சியை படிக்க வைடா, இதுதான் ajith சொல்றாரு. நான் வாழணும், ajith வாழ்க. எதுக்கு ajith வாழணும்? நான் நல்லா தான்டா கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு என் பொண்டாட்டி பிள்ளைகளோட ஃபாரின்ல ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ வாழுடா சொன்னது ajith. ஓப்பனா சொன்னார், ajith வாழ்க vijay வாழ்கன்னு நீ சொல்றியே, நீ எப்படா வாழ போறன்னு கேட்டார். ஒரு பெரிய நடிகர் சொல்றார், சாதாரண நடிகர் இல்ல, துணை நடிகர் இல்ல, கோடிக்கணக்கில் சம்பாதித்தா ஒரு ஐம்பத்தி ரெண்டு வயது நிரம்பிய ஒரு நடிகர் தன் அனுபவத்துல சொல்றார். இந்த தன்மை விஜய்கிட்ட இல்ல. அதை தான் பார்த்திபன் பார்த்திபன் எப்பவுமே எதையும் நேரடியா பேச மாட்டார், ஒரு கவிதை மாதிரி கிண்டலா தான் பேசுவாரு. அவர் லைட்டா சொல்றார், தன் ரசிகர்களை தன்னுடைய சுய ஆதிய ஆதாயத்துக்கு பயன்படுத்தாம தன்னுடைய ரசிகர்களை கட்டுப்படுத்துகிற தன்மையும் உள்ள ஒரு தலைவன் என்றால், ஒரு நடிகர் என்றால் ajith. அதனால oviya வெளிப்படையா சொல்றாங்க, பார்த்திபன் மாதிரி சுத்தி வளைச்சு சொல்லாம விஜயை விமர்சிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப நுட்பமா கவனிக்க வேண்டிய விஷயம், சிபிஐக்கு இந்த வழக்கு போயிருக்குல்ல, அதையும் கலாச்சி எடுத்திருக்கிறாங்க. ஏதோ பெரிய ஆளு மாதிரி பேசிட்டு நான் modi எதிர்க்க போறேன், நான் தான் இப்போ இந்த இந்த சமுதாயத்துக்கு மாற்று, இங்க உள்ள அரசியல் கழிசறைகளுக்கு நான் ஒரு ஆல்டர்னேட்டிவ்லாம் பேசிட்டு இன்னைக்கு என்ன பாஜக மண்டிட்டீங்க, சிபிஐ கேஸ் போயிருச்சு, நீங்க தானே சிபிஐ ஆர்எஸ்எஸ் ஓட கள்ள குழந்தைன்னு சொன்னீங்க, இன்னைக்கு நீங்களே சிபிஐ கிட்ட போயிட்டு அதை கொண்டாடுறீங்களே அப்படின்ட்டு மோடியிடம் இவர் வந்து அப்படி மண்டிட்டு இப்படி நிக்கிற மாதிரி, பணிவோடு அப்படி மண்டிட்டு நிக்கிற மாதிரி ஒரு படத்தையும் போட்டு vijay எவ்வளவு மோசமானவர், அப்பட்டமானவர், ஒரு மோசடிக்காரர், ஒரு சுயநலவாதி அப்படிங்கிறது நடிகை oviya போட்டிருக்கிறாங்க. நம்மை போன்ற பத்திரிகையாளர்கள், பெரியாரிய சிந்தனையாளர்கள், முற்போக்காளர்கள் இந்த மாதிரி பேசுறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா ஒரு பாப்புலிஸ்டிக் இப்போ இது உண்டு அவங்களுக்கு. அதாவது அவங்களுக்கு வந்து ஒரு முற்போக்கு அடையாளம்லாம் கிடையாது, கட்சி அடையாளம், திராவிட இடதுசாரி அடையாளம் கிடையாது. ஒரு நடிகைங்கிறப்ப கடவுள் நம்பிக்கை இருக்கிறவன் இல்லாதவன், அந்த சித்தாந்த பிஜேபிக்கார எல்லாருமே அந்த நடிகையை ரசிச்சிருப்பாங்க. பிக் பாஸ் oviya, நடிகை oviya. அந்த நடிகை பரவாயில்ல, பொதுமக்கள் என்னை திட்டினா பரவாயில்ல, vijay ரசிகர்கள் என்னை கல்லால் அடிச்சா பரவாயில்ல, கமெண்ட்ல வந்து வழக்கம் போல அசிங்கமா பேசுறான், அதெல்லாம் கண்டுக்காம துணிச்சலா நிக்கிறாங்கன்னா ஓவியாவை பாராட்டணும். நடிகைகள் முத இந்த மாதிரி வெளியே வந்து மக்கள் பிரச்சனையை பேசணும். திரைப்படங்கள்ல பேசுகிற ஹீரோக்கள் நிஜத்துல எவ்வளவு பெரிய கோழைகளாகவும் அதிகார வர்க்கத்தின் முன் மண்டியிடுபவர்களாக இருக்கிறார்கள் என்பதை அம்பலப்படுத்தணும். அதை அரசியல் கட்சிகள் பத்திரிகையாளர்கள் செய்வதை விட நடிகை oviya போன்றவர்கள் செய்வது எனக்கு உண்மையிலே ஆச்சரியமாகவும் இருக்கு, பெருமையாகவும் இருக்கு, மகிழ்ச்சியாகவும் இருக்கு. அதை நம்ம அதை நான் பதிவு செய்யணும். அவங்க எக்ஸ்தலத்துல தொடர்ச்சியா போடுறாங்க oviya அப்படிங்கிற அந்த எக்ஸ்தலத்துல தொடர்ச்சியா இன்னைக்கு கூட அந்த கார்ட்டூனை பெருமையா போட்டிருக்காங்க. அப்படி modi நிக்கிறாரு, vijay அப்படி பம்மிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு கார்ட்டூன். எனக்கே ஆச்சரியமா இருக்கு, அரசியல்வாதிகளே இப்படி போட தயங்குற நேரத்துல oviya இவ்வளவு தைரியமா, அதுவும் சாதாரண நடிகர் இல்ல, பெரிய நடிகர்.
அவ்வளோ பெரிய நடிகர் இன்னைக்கு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இன்னைக்கு bjp அவர் பின்னாடி இருக்கு, தொடர்ச்சியா modi பாரு அப்படின்னு போடுறாங்கன்னா அவங்கள்ட்ட ஏதோ ஒரு முற்போக்கு சிந்தனை இருக்கு. இந்த கதாநாயக பிம்பம், இந்த இந்த அடிப்படைவாத கட்டுமானங்களின் மீது கல்லெறிகின்ற துணிச்சல் அந்த oviya நடிகையிடம் இருப்பதாகவே நான் அதை புரிந்து கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, oviya கொஞ்சம் பெரிய ஃபேமஸான நடிகர்னால நம்ம பேசுறோம். இதற்கு முன்னாடியே அவருடைய ஃப்ரெண்டு ஸ்ரீமன் அவர்களே டாய்லெட் போயிட்டு ஏன்டா இவ்வளவு நேரம் லேட்டா வர, வரேன்னு சொன்னா டயத்துக்கு வாடா நாய், இவன் ஃப்ரெண்டு தான், எப்போ அந்த நாய் கரெக்டான டயத்துக்கு வராதுன்னு vijay மறைமுகமா கரெக்ட் டயத்துக்கு வரமாட்டியா, நீ கரெக்ட் டயத்துக்கு வந்திருந்தா நாற்பத்தோரு உயிர் போயிருக்காதடா, ஒரு டயத்துக்கு ப்ராப்பரா வரமாட்டியா அப்படிங்கிற மாதிரியான டோன்ல அவர் விமர்சிச்சு பேசின வீடியோ அது குறித்து கூட நான் பேசியிருந்தேன். ரெண்டு மூணு ஒரு நாலு நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வினோதினின்னு ஒரு நடிகை, அவங்க oviya அளவுக்கு பெரிய நடிகையில இருந்தாலும் தொடர்ச்சியா நடிக்கிறாங்க. அவங்கள தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரியும். அதுவும் அரசியல் கருத்துக்கள், modi க்கு எதிரான, பாஜகவுக்கு எதிரான இந்த பாரதிய ஜனதாவின் பொருளாதார பயங்கரவாதம், பாரதிய ஜனதாவினுடைய இந்த பொருளாதார பயங்கரவாதத்துக்கு எதிரான இந்த ஆர்கனைசிங் லூட்டிங்னு மன்மோகன் சிங் சொன்னார். அது மாதிரி தொடர்ந்து இந்த ஜிஎஸ்டி வரி டாக்ஸ் மூலமா எப்படி சாமானிய மக்களை இந்த modi அரசு பாஜகவினுடைய பொருளாதார பொருளாதார கொள்கைகள் நம்மளை வதைக்கிறது அப்படிங்கிறது வினோதினி நிறைய வீடியோ போட்டாங்க. இப்ப ரொம்ப ஓப்பனா vijay பார்த்து எவனா இந்த சினிமாக்கார பையிட்ட போய் செல்ஃபி எடுத்த செருப்பால் அடிப்பேன் நான், இந்த சினிமாக்காரன்ட்ட வந்து செல்ஃபி எடுக்கிறது, சினிமாக்காரனை பெரிய அறிவாளி நம்புறது, சினிமாக்காரனை போய் நாட்டை ஆளுன்னு சொல்றது, ஏன்டா போய் முட்டாளா இருக்கீங்கன்னு மறைமுகமா vijay செருப்பால் அடிக்கிங்கிற வார்த்தையை போட்டே வினோதினி பேசியிருந்தாங்க. வினோதினி அவங்க தொடர்ச்சியா நடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க தான். அப்ப இவங்களுக்கெல்லாம் சினி ஃபீல்டு தன் துறை சார்ந்த விஷயத்தை கடந்தும் சமூகம் குறித்து ஒரு புரிதலும் ஒரு பார்வையும் ஒரு கோபமும் ஒரு ஆதங்கமும் இருக்கு பாருங்க. இதுதான் உண்மையான படைப்பாளி. ஒரு படைப்பாளிங்கிறவன் மற்ற எல்லாரோடையும் சமூகத்தை அதிகமா நேசிக்கிறவனாகவும் காதலிக்கிறவனாகவும் இருக்கணும். ஆனா நடிகருங்கிறவங்க அதிகார வர்க்கத்திடம் மண்டியிடுவது எப்படி, இடி ரெய்டு வராம எப்படி பாதுகாக்கிறது, இன்கம் டேக்ஸ் வராம எப்படி பாதுகாக்கிறது, அடிச்ச பணத்தை எப்படி பத்திரமா வச்சுக்கிறது, இப்படி யோசிக்கக்கூடியவங்க தான் அந்த நாட்டின் மிகப்பெரிய நடிகர்களாகவும் அதிக ரசிகர் படை கொண்டவங்களாகவும் இருக்கிறாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, அந்த திரைத்துறையிலிருந்து oviya போன்றவர்கள், அந்த vijay நண்பர் ஸ்ரீமன் போன்றவர்கள், ஆஹ் வினோதினி போன்றவர்கள் கொஞ்சம் பேராவது இப்படி பேசுறாங்க. பார்த்திபன் நேரடியா பேசலனாலும் ajith பாராட்டுற மாதிரி பே பாராட்டி vijay காலி பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களாவது வருதே அப்படின்னு பார்க்கும்போது உண்மையில் இது ஒரு பாராட்டத்தக்க ஒரு மகிழ்ச்சியான விஷயம்தான். இதை வந்து சாமானிய மக்கள் புரிந்துக்கணும், சினிமா ரசிகர்கள் புரிஞ்சுக்கணும். இது எவ்வளவு பெரிய ஒரு மோசடியான ஃபீல்டு இது. கண்ணா முன்னான்னு வருத வருகின்ற பணம், உழைக்காம வருகின்ற ஏகப்பட்ட பணம், இந்த கோடிக்கணக்கான பணத்தையும் தனக்கு கிடைச்ச புகழையும் அப்பாவி ரசிகர்களையும் வச்சுட்டு இந்த பெரிய நடிகர்கள் என்னையெல்லாம் திட்டம் போடுறாங்க. அந்த நடிகர்களை வச்சுக்கிட்டு அதிகார வர்க்கம் வேற என்னெல்லாம் நம்ம செய்யலாம்னு திட்டமிடுது. மாநிலத்தை எப்படி சீர்குலைக்கலாம், மாநில அரசுகளை எப்படி கலைக்கலாம், எப்படி தமிழ்நாடு மாதிரி மதச்சார்பற்ற முற்போக்கு மாநிலத்துக்குள் காவி பயங்கரவாதத்தையும் மதவாதத்தையும் திணிக்கலாம், இப்படிலாம் திட்டமிடுறாங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ரசிகர்களே, நீங்க விதந்தோதுகிற நடிகர்கள்லேயே உங்கள் மீது அக்கறை கொண்ட நடிகர்களும் இருக்கிறாங்க. உங்களை பயன்படுத்திக்கிட்டு தங்கள் வாழ்க்கையை மேலும் மேலும் வளப்படுத்திக்கிற, கொள்ளையடிச்சுக்கிற, அரசியலில் ஆதாயம் பெற்றுக்கொள்கிற, பதவி பெற்று எம்பி எம்எல்ஏ பெற்றுக்கொள்கிற நடிகர்களும் இருக்கிறாங்க. இன்னைக்கு சிபிஐ கிட்ட போய் மாட்டியிருக்கிறாரு vijay. அவர் நினைக்கிறாரு ஏதோ மாநில அரசுக்கு எதிராக நம்ம போயிட்டோன்னு. சிபிஐ வந்து நீங்க கேட்டு வரல, சிபிஐ ஆல்ரெடி வாய்ப்பிழந்த முதலை போல் காத்துக்கிட்டு இருந்தது, பெரிய ஃபிஷ்ஷா கிடைக்குமான்னு. நீங்க வந்து மாட்டிருக்கீங்க. சிபிஐ நீ வர்றது மருந்து மாநில சுயாட்சிக்கு ஆபத்துங்கிறது இருக்கட்டும், முத உங்களுக்கு ஆபத்து, உங்க வருமானம், உங்க பொருளாதாரம் எல்லாத்துக்கும் ஆப்பு. இனிமே சிபிஐங்கிற சாட்டை அப்படி சுட்டி ஆக்கர் பம்பரம் விடுவாங்க தெரியுமா, ஆக்கருன்னு ஆக்கருன்னு ஆக்கர் விட போது நீங்க சுத்தோ சுத்தோ சுத்தோன்னு சுத்திக்கிட்டே இருக்கணும். இனிமே உங்க பிடி உங்க குடுமி எல்லாம் டெல்லி கிட்ட போயிருச்சு. நீ டெல்லி வச்சது பாஜக வச்சதுதான் சட்டம். இதை துணிச்சல் மிக்க நடிகை அழகா ஒரு கார்ட்டூன் படம் modi கிட்ட vijay மண்டியிற மாதிரி ஒரு படத்தை போட்டு எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறாங்க. மக்களே, அதன் பின்னால் உள்ள அரசியலை பாருங்க. அவ நடிகை தானே, அவ பொம்பளை தானே, வழக்கமா ஒரு பெண்களை இழிவுபடுத்துற வார்த்தையை சொல்லி அவங்களை கமெண்ட்ல போட்டுட்டே இருக்கீங்க. ஏன்னா உனக்கு தெரிஞ்ச அறிவு அவ்வளவுதான். அவங்க எவ்வளவு பெரிய அரசியல் அந்த oviya நடிகை பேசுறாங்கன்னு புரிஞ்சுக்க முடியும். நீ நடிகை தானே, கவர்ச்சி நடிகை தானே, ஆபாசமா நடிப்பியன்னு நீ ஆபாசமா நடிச்சு கேவலமா வார்த்தைகளை போட்டுக்கிட்டு இருக்க. அதை விட்டுட்டு அவங்க என்ன சொல்றாங்க, என்ன கருத்து சொல்லியிருக்காங்க, அந்த அரசியல் உண்மையா அப்படிங்கிற ஆய்வுக்குள்ள நீங்க செல்லணும் அப்படிங்கிறத ரசிகர்களிடம் நான் கேட்டுக்கிறேன். இது போன்ற சினிமாவுக்கு பின்னால் உள்ள அரசியல், அரசியலுக்கு பின்னால் உள்ள சமூக தாக்கங்கள், இதை எப்படி புரிந்து கொள்ளணும், சினிமாவை வெறும் அரசியல் கடந்து மட்டும் பார்த்து விட முடியுமா போன்ற பல்வேறு விஷயங்களை பகுப்பாய்வு மனநிலையில் தொடர்ச்சியாக நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை தொடர்ந்து பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.